மக்கள் பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி மக்களுக்காக போராடாமல் வெற்று வசனங்களை பேசிக்கொண்டு நாளைய முதல்வர் கனவுகளோடு இறங்கும் நாயக பின்பங்களின் தலையில் நறுக்கென ஒரு குட்டு வைத்து உண்மையை சொல்கிறது இக்கவிதை. நடிகராயிருந்தால் போதும், நாடாளும் ஆசையுடன் நாயகர் வந்ததும் கூட்டம் அலையென மோதும். வேடிக்கை, வினோதம், நகைச்சுவை முதலிய உணர்வுகளோடு 5 அடிகளில் ஆங்கிலத்தில் இயங்கக்கூடிய ஒரு கவிதை வடிவமே லிமரிக் என்பதாகும். லிமரிக்கில் பயின்று வரும் இயைபுத் தொடையின் உள்ளடக்கத்தையும் 3 அடிகள் கொண்ட ஜப்பானிய ஹைக்கூவின் வடிவத்தையும் இணைத்து லிமரைக்கு என்ற புதிய கவிதை வடிவத்தை தமிழில் முதன் முதலாக உருவாக்கியவர் மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்கள். மேலும் அவர் ஹைக்கூ, லிமரிக் என்னும் 2 வகை கவிதைகளின் வடிவத்தையும் உள் அடக்கத்தையும் உள்வாங்கிக் கொண்டு மொழியாளுமை, கவித்துவ இயக்கம் ஆகிய இரண்டிலும் தமிழ் கவிதை படைக்கத்தக்க திறமையும் பயிற்சியும் தேர்ச்சியும் பெற்றிருப்பின் லிமரைக்கு எழுதிவிடலாம் என்கிறார். அப்படிப்பட்ட லிமரைக்கு வடிவத்தில் எழுதப்பட்ட கவிதைகளையெல்லாம் ஒன்று திரட்டி உருவாக்கப்பட்டிருப்பதே மகரந்த தீக்குச்சிகள் என்னும் இந்நூல்.
அரியலூர் மாவட்டம் அங்கனூர் கிராமத்தை பிறப்பிடமாகவும் விழுப்புரத்தை வசிப்பிடமாகவும் கொண்ட படைப்பாளி கி. இராமசாமி அவர்கள் இதுவரை 23க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியுள்ளார். கல்லூரி காலத்திலிருந்தே கவிதை இலக்கியத்தில் ஈடுபாடு கொண்டிருந்த இராமசாமி அவர்கள் நெய்வேலியில் பணி செய்யும் வாய்ப்பு கிடைத்த பின்பு அங்கு தென்றல் இலக்கிய பேரவை என்னும் தமிழ் இலக்கிய அமைப்பை உருவாக்கி கடந்த 25 ஆண்டுகளாக அந்த இலக்கிய அமைப்பின் தலைவராக இருந்து சிறப்பாக இலக்கிய பணிகளை மேற்கொண்டு வருகிறார். தமிழகத்தின் மிகச்சிறந்த இலக்கியவாதிகளான கவிக்கோ அப்துல் ரஹ்மான், வார்த்தை சித்தர் வலம்புரிஜான், தமிழ்கடல் நெல்லை கண்ணன், கவிஞர் மு. மேத்தா போன்ற பல்வேறு ஆளுமைகளை நிகழ்ச்சிகளுக்கு அழைத்து நெய்வேலி வாழ் மக்களுக்கு தமிழ் அமுதம் ஊட்டியவர்.
படைப்பின் 10ஆம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.